Namaste one and all. Good morning, everybody. So this is Sridhara Parthasarathy. I am the incumbent chairman of the Institute of Chartered Tax Practitioners of India. So today I am happy and I am very thankful to the Press Club of Coimbatore for giving me an opportunity to announce the judgment for the first time here only. So I am very grateful to you. This is the first press conference happening after our judgment has been delivered by the Honorable High Court of Karnataka. Just I will brief in three lines. A writ petition was filed by the Institute of Chartered Accountants of India against Union of India, making the party a prime party as Institute of Tax Practitioners of India, Chartered Tax Practitioners of India, wherein with a wrong conception, they have filed a case that we are challenging or competing or overlapping in some other ways. So we have filed a clarification before the High Court, and the Honorable Lordship has pursued all the topics what we have produced before them, and the Lordship has delivered the judgment vindicating the validity of the institute and the courses offered by the Institute of Chartered Tax Practitioners India. Here, one thing to be noted is after 100 years of the birth of tax practitioners in the country, we got a formal educational course for them, which has been clearly upheld and the validity is been through. So this is the brief about the case. Anything you can ask. Thank you.
வணக்கம், எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துகள். Institute of Chartered Tax Practitioners India, இது ஒரு கம்பெனி சட்டத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம். இதோட ஒரு மெயின் ஆப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, educating and combining all the tax practitioners all over India and to make them, அவங்கள இன்னும் அவங்களோட தரத்தை உயர்த்தி அவங்களோட அறிவை உயர்த்தி பண்ணுறது தான். ஸோ இது ஒரு கடந்த ஒரு 5 ஆண்டு காலமாகவே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து கூட்டங்கள், கான்ஃபரன்சஸ்ஸு, தொடர் நிகழ்ச்சிகள், தொடர் கூட்டங்கள், பட்டிமன்றங்கள், காட்சியகங்கள் இப்படியெல்லாம் பண்ணி நாங்கள் வந்து இந்த இன்ஸ்டியூட்டை நடத்தி எல்லா டேக்ஸ் ப்ராக்டிஷனர்ஸுக்கும் நாங்கள் வந்து அவங்களோட அறிவு தரத்தை உயர்த்துக்கு பண்ணிகிட்ருக்குறோம். கோயம்புத்தூரில் லாஸ்ட் இயர் இங்கே ஒரு சாப்டர் பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணோம். இங்கே அதுக்கு ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். அதோட பிரசிடெண்ட்டு நான். ஸோ என் பேர் சுப்பிரமணியன், டாக்டர் சுப்பிரமணியன். போன நவம்பர் மாதம் Chartered Accountant Institute India, Institute of Chartered Accountant India ஒரு கேஸ் போட்டு பெங்களூர் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டு இந்த மத்திய அரசாங்கத்தின் மேலே அவங்க கேஸ் போட்டாலும் இது Institute of Chartered Tax Practitioners India எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இடைக்கால தடை ஒன்று வாங்கிட்டாங்க. ஸோ அந்த இன்டரிம் ஸ்டே வந்து இப்போ நவம்பர் மாதம் பெங்களூர் ஹைகோர்ட்டு அனௌன்ஸ் பண்ணது. அதுக்கப்புறம் இந்த கேஸை டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி எடுத்து அது 16ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19ஆம் தேதி மீட்டிங் இது ஹியரிங் நடந்தது. ஹியரிங் நடந்ததில் பெங்களூர் ஹைகோர்ட்டு என்ன டிசைட் பண்ணதுன்னா, இந்த தடை இனிமே இல்லை, இந்த Institute of Chartered Tax Practitioner ஒரு நல்ல முறையில் ஒழுங்கான முறையில் நடந்துகிட்டு இருக்கு, அது நடக்கும், அப்படியே நடக்கட்டும்னு சொல்லி எங்களுக்கு வந்து ஒரு வெற்றியை வாங்கி கொடுத்தது இந்த பெங்களூர் ஹைகோர்ட். ஸோ ஒரு அக்னி பரீட்சையிலிருந்து இந்த Institute of Chartered Tax Practitioner வந்து அதை மீறி வந்து இன்றைக்கு வந்து புத்துயர்ச்சியை பெற்று ஒரு புத்து உயிர் பெற்று புத்து உணர்ச்சி பெற்று சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த வெற்றியையும் இந்த இன்ஸ்டியூட்டோட திறமையையும் அருமையையும் இந்தியாவில் இருக்கிற எல்லா சார்ட்டர்ட் டாக்ஸ் ப்ராக்டிஷனர்ஸுக்கும் தெரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு கோயம்புத்தூர்ல முதல் முதலாக ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சியை கோயம்புத்தூர்ல தான் நடக்குது. அதுக்கான ப்ரெஸ் பீப்புள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது மூலம் இந்த இந்தியாவில் இருக்கிற அத்தனை பயிற்சியாளர்களுக்கும் நாங்கள் இது பண்ண போகிறோம். இன்னும் அடுத்தடுத்த கூட்டங்கள், அடுத்தடுத்த வெற்றி விழாக்கள் பெங்களூர் இன்னும் மற்றும் பல ஊர்களிலெல்லாம் நடத்த போகிறோம். இதுக்கு முதல் நிகழ்ச்சியாக நீங்கள் வந்திருந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த Institute of Chartered Tax Practitioners India, அதாவது இந்திய பட்டய வரி பயிற்சியாளர்கள் சங்கம் நிறுவனம் இன்னும் சிறப்பாக நடைபெற்று சிறப்பாக வளர்ந்து இந்தியா முழுவதும் அத்தனை அத்தனை டாக்ஸ் பிராக்டிஷனர்ஸ் வரி பயிற்சியாளர் அத்தனை பேரையும் உயர்த்தி காட்டுவோம் என்று உறுதி கூறி நன்றி கொடுக்கிறேன். நன்றி. பிஐ என்கிற Institute of Chartered Tax Practitioner என்பது மத்திய அரசாங்கத்தால், மத்திய அரசாங்கத்தின் அங்கமான ஸ்கில் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரி மூலமாக NCEVT அதன் மூலமாக அங்கீகாரம் பெற்றது. ஸோ இந்த அங்கீகாரம் பெற்றதுனால் நாங்கள் தைரியமாக ஒரு அந்த அரசாங்கத்தின் கல்வி முறைகளுக்கு, தொழில் முறைகளுக்கு இணையான, அதுக்கு அதை உயர்த்தக்கூடிய நிலையான எல்லா வகையான பயிற்சிகளையும் நாங்கள் அளிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு அங்கீகாரமே கிடைத்திருக்கிறது. இந்த அங்கீகாரத்தை ஒரு சிறப்பான முறையில் நடத்தி காட்டுவோம் என்று இதுதான் எங்கள் இன்ஸ்டியூட்டோட ஒரு மெயின் ஆப்ஜெக்ட்.